என்னோட பெயர் ஆர் வேடியப்பன், கோபாலப்பட்டி கிராமம், கூடலூர் அஞ்சல், அரூர் வட்டம், தருமபுரி மாவட்டம். நான் ஒரு சிறு விவசாயி. எனக்கு என்னுடைய பேரில் வந்து ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சி சென்ட் நிலம் இருக்குது. கூடலூர் சர்வே எண் கொண்ட சர்வே நம்பரில் ஒரு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் நிலம் இருக்குது. அந்த நிலத்துக்கு நான் வந்து இப்போ லாஸ்ட்டாக வந்து சொட்டு நீர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொட்டு நீர் கம்பெனியை அப்ரோச் பண்ணேன். அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சொட்டு நீர் வந்து ஆல்ரெடி இப்போ லாஸ்ட் இயர் தான் நீங்கள் போட்டிருக்கிறீங்க, பில்லுலாம் எடுத்தாச்சு, அதனால் இப்போ சொட்டு நீர் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி அப்ரோ சொல்லிட்டாங்க. நான் எடுக்கவே இல்லையே, நான் சொட்டு நீருக்கு வந்து நான் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேறு ஒரு கம்பெனி அப்ரோச் பண்ணி கேட்டேன். கேட்கும்போது அவங்களும் வந்து இதே மாதிரி தான் டீட்டெயில் சொன்னாங்க. இல்லைங்க, நீங்கள் லாஸ்ட் இயர் தான் போட்டு உங்கள் நிலத்துக்கு தேவையான சொட்டு நீர் எடுத்து முடிச்சிட்டிங்க, அதனால் உங்களுக்கு வந்து சொட்டு நீர் இப்போ வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார். இது தொடர்பாக நம்ம வந்து தோட்டக்கலைத்துறை அலுவலர் அவர்களிடம் வந்து இன்றைக்கி இன்றைக்கி காலையிலிருந்து வந்து சுமார் பத்து மணிக்கு வந்தேன். ஆஃபீஸில் மேடம் இருந்தாங்க. மேடத்துக்கிட்ட கேட்டாக்கல கம்பெனியில் கேட்டு சொல்கிறேன் கேட்டு சொல்கிறேன்னு கேட்டாங்க. கம்பெனி தரப்பில் பேசினாங்க, அவங்க அலுவலர்கள் தரப்பில் உயர் அதிகாரிகளுக்கு பேசினாங்க. பேசிட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஒரு மூணு மணி ஆகுது. இந்த மூணு மணி வரைக்குமே வந்து நான் வந்து ஆஃபீஸில் வெயிட் பண்ணிவிட்டு மீண்டும் மீண்டும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. என்னுடைய நிலத்துக்கு வந்து சொட்டு நீர் போட்டாங்க, அதை ஃபண்டை வந்து கிளைம் பண்ணி எடுத்துட்டாங்க. பாதிக்கப்பட்டவன் நான். கேட்டாக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், நாங்கள் பேசிட்டு சொல்கிறோம் அப்படின்றாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. தயவு செஞ்சு சொல்கிறேன், மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உயர்திரு மாவட்ட ஆட்சியர்கள் மிக சிறப்பாக செயல்படுறாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் ஆட்சியும் வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்கு. இந்த அலுவலர்கள், இந்த கீழே கீழ் மட்டத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு அவங்கவுங்க வேலையை செஞ்சு கொடுங்க. விவசாயிகளை அலைகழிக்காதீங்க. என்னுடைய என்னுடைய கோரிக்கை, எனக்கு போட்ட அந்த ஒரு ஏக்கருக்கு போட்டு பில்லு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அமௌண்ட்டை தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் அவர்கள் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிக பணிவோடு கேட்டுக்கிறேன்.